Erode மாவட்டம் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக காட்டாற்று வெள்ளத்தினால் அருவி போல் காட்சியளிக்கும் திம்பம் மலைப்பாதை. விலங்குகள் தண்ணீருக்காக இனி வனப்பகுதியில் இருந்து வெளியே வரும் நிலை மாறும். சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் புலி, கரடி, யானை, மான், செந்நாய் உள்ளிட்ட ஏராளமான விலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் ஏப்ரல், மே மாதங்களான கோடை காலத்தில் வனப்பகுதியில் மழைப்பொழிவின்றி கடும் வறட்சி நிலவுவதால் விலங்குகள் தண்ணீருக்காகவும் உணவுக்காகவும் வனப்பகுதியை விட்டு வெளியே வரும் நிலை இருந்து வந்தது. இந்நிலையில் கடந்த இரு தினங்களாக சத்தியமங்கலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான திம்யம், ஆசனூர், தலவாடி, கேர்மேளம் மற்றும் கடம்பூர் உள்ளிட்ட வனப்பகுதிகளில் அதிக அளவு மழை பெய்து வருகின்றது. அதனைத் தொடர்ந்து வனப்பகுதியில் உள்ள குளம் குட்டைகள் நிரம்பி சத்தியமங்கலத்தில் இருந்து மைசூர் செல்லும் திம்பம் மலைப்பாதையில் ஆங்காங்கே அருவி போல் காட்டாற்று வெள்ளம் பாய்ந்தோடுவது கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. மேலும் வனப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் நிரம்பியுள்ளதால் விலங்குகளுக்கான தண்ணீர் தேவை பூர்த்தியடைந்து வனப்பகுதியை விட்டு வெளியேறும் சூழ்நிலையும் தடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மழைக்காலங்களில் அதிக அளவு மழைநீரை வனப்பகுதியில் சேமித்து வைக்க வன குட்டைகளையும் தடுப்பணைகளையும் கூடுதலாக அமைக்க வனத்துறை நடவடிக்கை மேற்கொண்டால் விலங்குகள் தண்ணீருக்காக வெளியேறும் நிலை இருக்காது என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.